தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பின் தகப்பனே, எம் இறைவா, இது நாள் வரை எங்கள் அனைவரையும் உமது கண்ணின் மணிபோல் காத்து வந்த கிருபைக்காகவும், தொடர்ந்து எங்களை உமது சிறகின் நிழலில் அரவணைத்து பாதுகாப்பதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதையும் எங்களையும் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். நீரே உம் சித்தத்தின்படி எங்களுக்கு உகந்தவையாக அருளும்.
விவிலிய சிந்தனை. மறைவாக வாழக்கூடிய கிறிஸ்துவ வாழ்வினால் எந்த பயனும் கிடையாது என்ற லூக்கா நற்செய்தியாளர் வாசகத்தினை இன்று தியானிப்போம். விளக்கு என்பது அனைவருக்கும் ஒளி தரக்கூடியது. அதை மறைத்து வைத்தால் அது யாருக்கும் பயன் தராது. விளக்கின் பயன்பாடு மற்றவருக்கு ஒளி தர வேண்டும். இல்லையென்றால் அதனால் ஒரு பயனும் இல்லை. இந்த உலகம் தனக்கென்று சில வாழ்வியல் நடைமுறைகளை வைத்திருக்கிறது. இந்த உலகத்தில் வாழ்கின்றவர்கள் இந்த முறையில்தான் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. பல வாழ்வியல் நடைமுறைகளை பார்த்து நாமும் அதோடு கலந்துவிட்டோம். நல்லதோ கெட்டதோ இதைத்தான் இந்த சமுதாயம் செய்ய சொல்கிறது, அதை நான் செய்கிறேன் என்று சொல்லி அது உண்மையா, நல்லதா, பயனுள்ளதா, நியாயமானதா என்பதையெல்லாம் பற்றி யோசிக்காமல் அதனையே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்யவில்லை என்றால் அந்த உலகத்திலிருந்து நாம் வேறுபட்டவர்கள். அதை நாம் செய்யவில்லை என்றால் அதன் பொருட்டு துன்பங்கள் கூட அனுபவிக்க நேரிடும். ஆனால் கிறிஸ்தவ வாழ்வு இந்த வாழ்வியல் நடைமுறைகளை ஏற்றுக்கொள்ளாது. இந்த உலக வாழ்வியல் முறைகளின்படி வாழாமல் கிறிஸ்துவ வாழ்வியல் நெறிகளின்படி நாம் வாழ்ந்தால் அது மறைவாக நமக்கு நாமே வாழக்கூடாது, அதனால் பலன் ஒன்றும் இல்லை. துணிந்து வெளிப்படையாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வை வாழ நாம் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறோம். இறைவா, எங்கள் வாழ்வு பிறருக்கு ஒளி தருகின்றதாக மாறிட அருள் தாரும். ஆமேன்.